ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமன்ற வழக்குகளின் விவரங்களை வந்து ஆன்லைன்லேயே வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு கேஸ் வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கேஸினுடைய டீட்டெயில்ஸ் ஆன்லைன்லேயே வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய வழக்கு எந்த கோர்ட்டில் நடக்குதோ அந்த கோர்ட்டு பேர் போட்டு கேஸ் டீட்டெயில்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கோர்ட்டுடைய வெப்சைட் வந்துடும், அந்த டிஸ்ட்ரிக்டுடைய வெப்சைட் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வரும். இதில் வந்து சர்வீசஸில் சர்ச் பை கேஸ் நம்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. Case Status செலக்ட் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் வரும். கேஸ் நம்பரை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எஃப்ஐஆர் நம்பரை வச்சும் பார்க்கலாம். பார்ட்டி நேம் வச்சும் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்கும். நம்ம கேஸ் நம்பரை வச்சு இப்போ சர்ச் பண்ணி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கேஸ் எந்த கோர்ட்டில் நடக்குதோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. கேஸ் டைப் வந்து என்னவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு கேஸ் நடந்துச்சுன்னா அது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கேஸ் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. கேஸ் டைப் என்னங்கிறத உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டைப் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுடைய கேஸ் வழக்கு எண், வழக்கு பதிவான வருடம் அதில் வந்து டைப் பண்ணிக்கங்க. அதுக்கு கீழே கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடை பார்த்துட்டு கீழே டைப் பண்ணுங்கள். கீழே சர்ச் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில் வரும். இதில் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய பேர் போட்டிருக்கோம், கேஸ் எங்கே நடக்குதுங்கிற விவரம் போட்டிருக்கோம், பெட்டிஷனர் பேர் போட்டிருக்கோம். இதில் வியூன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கேஸ் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். உங்கள் வழக்கு சம்மந்தமான எல்லா விவரங்களும் வரும். வழக்கு வந்து எப்போ வந்து நீதிமன்றத்தில் வர இருக்குது உள்ளிட்ட எல்லா தகவலும் இதிலே வந்து வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் உங்களுடைய கேஸ் டீட்டெயில்ஸை ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி.